மதிப்புமிகு பாலம் பத்மஸ்ரீ கல்யாண சுந்தரம் ஐயா அவர்களின் எண்பத்தி ஐந்தாவது பிறந்த நாள் நிகழ்வுக்கு ஐயாவிடம் வாழ்த்து பெற்றுதான் நான் செல்ல வேண்டும்.
சூர்யா பேசுகிறேன். ஹலோ. அபி கீழே இருக்கிறானா? நான் மேலே வந்துட்டேன். ஹலோ, யார் பேசுறது?
வாழ்த்துவதற்கு எனக்கு வயதும் இல்லை, அனுபவம் கிடையாது. இருந்தாலும் இந்த விழாவில் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டு நன்றி தெரிவிக்கும் விதமாக இந்த நிகழ்வை நான் பயன்படுத்திக் கொள்ள விருப்பப்படுகிறேன். நன்றிகள் ஐயாவுக்கு சொல்வதற்கு எனக்கு உரிமைகள் உண்டு. காரணம், காந்தியவாதி சசி பெருமாள் ஆதரவு மது ஒழிப்பு போராளிகளுடைய போராட்ட குழுவிற்கு தொடர்ந்து ஐயா எங்களுக்கு பல விதத்திலும் துணை புரிகிறார், ஆதரவு தருகிறார்.
ஹலோ
ஐயா சசி பெருமாள் அவர்களுடைய தொடர் நினைவேந்தல் நிகழ்வாக இருக்கட்டும், பிறந்த நாள் நிகழ்வாக இருக்கட்டும், மது ஒழிப்பு முன்னெடுப்பு போராட்டங்களாக இருக்கட்டும், அழைக்கும் போதெல்லாம் அந்நிகழ்விற்கு வருகை புரிந்து மிகவும் பேருதவியாக இருக்கக்கூடிய ஐயா பாலம் அவர்களுக்கு நான் இந்த நேரத்தில் காந்தியவாதி சசி பெருமாள் ஆதரவு மது ஒழிப்பு போராளிகளின் சார்பாக மகிழ்ச்சியையும் நன்றிகளையும் உரித்தாக்குகிறேன்.
ஹலோ ஹலோ. ஆ அப்படியே வந்தாலும் அண்ணா அப்படியே போட்டு.
ஐயாவை பற்றி கேள்விப்பட்டு நான் அவரை பார்க்க வேண்டும் என்கிற ஒரு ஆவல், ஒரு எல்லாருக்கும் இருக்கிற ஒரு ஏக்கமும் கூட சொல்லலாம், எனக்கும் இருந்தது. அப்பொழுது ஐயா அடையாறு பகுதியிலே அவர் குடியிருந்தார். ஆனால் ஐயாவை நான் பார்க்க செல்லும் முன் நாங்கள் முன்னெடுத்து நடத்தப்பட்ட ஒரு போராட்டத்திற்கு ஐயாவே வருகை புரிந்து அந்த உண்ணாவிரத போராட்டத்துக்கு உதவி செய்வது மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. நான் அவரை பார்க்க செல்லலாம் என்று அவர் எங்களை பார்க்க வந்துவிட்டார். கோவிலை தேடிதான் பக்தர்கள் போவார்கள், பக்தர்களை தேடி இறைவனை வந்துவிட்டால் எப்படி இருக்கும், அது போலதான் காட்சி அளித்தது. அதன் பிறகு தொடர்ந்து ஐயாவுடைய அந்த நட்பு கிடைக்கப்பட்டு அவருடன் தொடர்ந்து பழகிய நாட்கள், பயணித்த நாட்கள், அவரை பற்றி அறிந்து கொண்ட அந்த நாட்களில் இருக்கும் பொழுது எனக்கு கிடைக்கப்பட்ட, நான் அறிந்து கொள்ளப்பட்ட சிலவற்றை இங்கு நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். ஐயா அவர்களுடைய கொள்கை, பாலம் பவுண்டேஷனுடைய கொள்கை என்ன? மூணே மூன்று மூன்று தான். தினமும் ஒரு உயிருக்கு உணவு கொடு, பத்தில் ஒரு பகுதியை தானம் செய், பேராசை கொள்ளாதே. இந்த மூன்று கொள்கைகளையும் முன்னெடுக்கப்பட்டுதான் பாலம் பவுண்டேஷன் தொடங்கப்பட்டு இன்று வரை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஐயா அவர்கள் திருநெல்வேலி பகுதியில் ஒரு நூலகராக பணியில் சேர்ந்து அந்த பணியை ஓய்வு பெறும் வரை அவர் பெறப்பட்ட ஒவ்வொரு மாத சம்பளத்தையும் இந்த ஏழை எளிய மக்களுடைய பிள்ளைகளினுடைய கல்வி தேவைகளுக்காக தானமாக கொடுத்ததாக நாம் அறிந்து கொண்டிருக்கிறோம். அது அந்த மாவட்ட ஆட்சியாளர்களின் நிர்வாகத்திற்கு உங்களுடைய ஒவ்வொரு மாத சம்பளமும் சென்றுவிடும். அதன் மூலமாக ஏழை பிள்ளைகளுக்கு அந்த பிள்ளைகளுடைய கல்வி சேவைக்கு பயன்படுத்தப்படுகிறதாக நாம் அறிந்திருக்கிறோம். அதற்கு பிறகு அவருடைய பணி ஓய்வு நிறைவு பிறகு அவருக்கு கிடைக்கப்பட்ட அந்த பென்ஷன் பணம், குடும்ப சொத்து, மற்ற அனைத்தையுமே தனக்காக வைத்துக் கொள்ளாமல் ஏழை எளிய மக்களுடைய நல பல திட்டங்களுக்காக வழங்கியுள்ளார்கள் என்பதுதான் நாம் அறிந்து கேட்டுக் கொண்டிருக்கிறோம். இதை கேள்விப்பட்ட பல பெரிய மனிதர்கள், தொழிலதிபர்கள், இப்பேற்பட்ட ஒரு மனிதரா எதையுமே தனக்காக வைத்துக் கொள்ளாமல் ஏழைகளுக்காக வாழ்கிறாரா என்று அறிந்து பல நல்ல உள்ளங்கள் நல்ல மக்களுக்கு நல்ல சேவை செய்ய வேண்டும் என்பதற்காக இவர் தனக்காக எதுவுமே வைத்துக் கொள்ளவில்லை, இவர் ஒரு பேராசை இல்லாதவர், தன் சொத்தையை இந்த ஏழை எளியருக்காக வழங்கிவிட்டார், ஆகவே இவரிடம் கொடுத்து விட்டால் அது சரியான நபர்களுக்கு போய் சேர்த்துவிடும் என்ற எண்ணத்திலும் என்ற உணர்விலும் தான் ஐயாவிடம் அந்த நல்ல உள்ளங்கள் அவரிடம் பொருள் உதவி வழங்குகிறார்கள். அந்த பொருள் உதவி ஏழை எளிய பிள்ளைகளுடைய கல்விக்கும் மருத்துவத்துக்கும் பல நல செயல்களுக்கும் சென்று சேர வேண்டும். அது எப்படி சென்று சேர்கிறது என்பதை ஐயாவும் அறிவார்கள், ஐயாவை சுற்றி இருக்கக்கூடியவர்களும் அறிவார்கள். நன்றாக இங்கு சிந்தித்து பார்க்க வேண்டும். ஐயாவுடன் பயணித்த இந்த சில ஆண்டுகளை வைத்து, ஏனென்றால் இது பாலம் பவுண்டேஷனுடைய ஒரு குடும்ப நிகழ்வு. இந்த நிகழ்வில் நான் ஐயாவுடன் பயணித்த அந்த நாட்கள், தெரிந்த நாட்களை வைத்து நான் இங்கு சொல்லுகிறேன். ஐயா அவர்களுக்கு செவித்திறனும் சற்று குறைவாக இருக்கிறது. கண் பார்வையும் நீண்ட ஆண்டுகளாக ஆபரேஷன் செய்ய வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். பார்வையும் தெரியாது, குறைவாக தான் இருக்கும். அவர் கையிலே இருப்பது ஐநூறு ரூபாய் என்றும் தெரியாது, நூறு ரூபாய் என்றும் தெரியாது. பாலம் பவுண்டேஷனுடைய ஒரு நிர்வாகத்துக்கு உட்பட்ட ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் லெவலில் உள்ள ஒரு பர்சன்களையும் இங்கு நாம் சரிவர பார்ப்பது என்பது அரிது. அப்ப ஐயா அவர்களுக்கு கூட வரக்கூடிய நபர்களை வைத்துக் கொண்டு அவர் இந்த முன்னெடுப்பு பணிகளை இவ்வளவு ஆண்டு காலமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கும் சூழலில் கூட இருக்கிறார்கள் அல்லவா, அவர்கள்தான் ஐயாவுக்கு உதவியாளர்களாக இருப்பார்கள். யாராவது ஒரு தேவைப்படுவர் தொடர்பு கொள்ளும் பொழுது ஐயாவிடம் தகவல் சொல்லும் பட்சத்தில் அவர்கள் வந்து சரியான நபர்களுக்கு எடுத்து சொல்லி அவர்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்வதற்கு ஐயா எப்பொழுதுமே மனதார எண்ணமுடையவர். ஆனால் அந்த செய்தி ஐயா சரியான விதத்தில் போகிறதா என்றால் அதில்தான் இந்த இடத்தில் பலவித பின்னடைவுகள் இருக்கிறது. இது ஏன் என்று சொல்கிறேன் என்றால், நாம் செய்யக்கூடிய அந்த ஒரு சிறிய சிறிய அந்த தாமதம், அந்த தயக்கம் என்னப்பாச்சு, அந்த மாதிரி சூழலில் உதவி கோருவார் தொடர்பு கொள்ளும் பொழுது அது ஐயாவிடம் தெரிவிக்காத பட்சத்தில் ஒரு அவசரமான ஒரு மருத்துவ உதவியை எதிர்பார்த்து சிலர் தொடர்பு கொள்வார்கள். ஏழை எளிய பிள்ளைகள் கல்விக்காக தொடர்பு கொள்வார்கள். ஆனால் குமுறலாக இங்கு நான் பேச விரும்புகிறேன், மற்றவர்களுடைய குமுறலாக இங்கு பதிவு செய்து கொண்டிருக்கிறேன், அமைதி காக்கவும். அப்ப ஐயாவோட அருகில் இருக்கக்கூடிய உதவியாளர்கள் ஒரு தொடர்பு கொள்ளும் பொழுது பெரிய பெரிய மனிதர்கள் தொடர்பு கொள்வார்கள், மருத்துவ உதவி கேட்டு தொடர்பு கொள்வார்கள், ஏழை பிள்ளைகளின் கல்விக்காக தொடர்பு கொள்வார்கள். அப்பொழுது அவர்கள் செய்யக்கூடிய அந்த அலட்சிய போக்கு என்பது அந்த சரியான நபர்களுக்கு அந்த மருத்துவ உதவியோ அது முக்கியமான ஏழை பிள்ளைகளுக்கு கிடைக்கக்கூடிய கல்வியோ போய் சேராமல் தடைப்படுகிறது. ஒரு மருத்துவ உதவி தடைப்படுமானால் என்ன ஆகும்? மீனா ஞாபகம் இருக்கிறாமா? ஞாபகம் இருக்குதா? அந்த மூன்று நாள் என்ன பாடுபட்ட, என்ன கஷ்டப்பட்டு ஞாபகம் இருக்குதா இல்லையா? தெரிந்து கொள்ளுங்கள். ஞாபகம் இருக்கிறாப்ப? தெரிந்து கொள்ளுங்கள். ஏன் என்று சொல்கிறேன் என்றால், ஒரு உயிர் காக்கக்கூடிய உன்னத ஒரு சேவையை அவர் வந்து கொள்கையாக கொண்டு செய்து கொண்டிருக்கிறார். தலைமுறைகள் கல்வியை நிலைக்க வேண்டும் என்கிற சேவையை செய்து கொண்டிருக்கிறார். அப்பேற்பட்ட சேவையை செய்யும் பொழுது கூட இருப்பவர்களுக்கு ஒரு பொது நோக்கமுடைய பொறுப்புணர்வு இருக்க வேண்டும். இந்த சுயநலத்துக்கு இடம் கொடுக்க கூடாது. சிந்தித்து பார்க்க வேண்டும். அன்று அந்த மீனாவுடைய தகப்பனார் தாய் என்ன விதத்தில் அந்த அவஸ்தைப்பட்டார்கள், மருத்துவமனைக்கு கொண்டு சென்று எவ்வளவு சிரமத்தை சந்தித்தோம், அதற்கு என்ன காரணம் என்றால் அந்த பெண்ணிடம் கேட்டுப்பார்கள், தெரிந்து கொள்வீர்கள். உட்காருங்க உட்காருங்க. இதுபோல் பல பேர் பல விதத்திலும் ஐயாவை பற்றி இந்த மாதிரி குறைப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். மக்களே, அன்பர்களே, அது ஐயாவுக்கு யாராவது அருகில் இருப்பவர்கள் தொடர்பு கொள்ளும் பொழுது எடுத்துக் கொண்டால்தான் அவருக்கு தெரியுமே தவிர மற்றபடி அவருக்கு தெரியாது. அவர் கூட இருக்கக்கூடிய சில சிறு பிள்ளைகள் ஒரு சில கவன குறைவினாலும் அலட்சியத்தினாலும் இந்த தவறுகள் நடக்கிறது. ஆகவேதான் ஐயாவுடன் ஒரு பொறுப்புள்ள ஒரு சமூகத்திலே ஒரு பத்மஸ்ரீ விருது வாங்கியிருக்கிறார், உலக அளவில் பேசக்கூடிய ஒரு புகழுக்குரியவர். அப்படி இருக்க சூழலில் ஒரு பொறுப்பும் ஒரு பொதுநல அக்கறையும் உடைய ஒரு நபர்கள் கவனமாக ஐயாவுடன் பயணிக்கும் பொழுது வர தொடர்புடைய அந்த கால்களை எடுத்து அவரிடம் பகிர வேண்டும். ஏழைய மக்களுடைய அந்த பிரச்சனைகளையும் அவருடைய தேவைகளையும் சரியாக எடுத்துரைத்து அதுக்கு அவர்கள் பதில் என்னவென்று அவருக்கு விளக்கமாக சொல்ல வேண்டும்.
ஐயா, அதாவது பிற உயிர்கள் எல்லாரும் பசியை போக்க வேண்டும் என்கிற ஒரு சூழ்நிலையில் ஐயா அவர்கள் என்னிடம் சொன்னார்கள், நல்லக்கண்ணு ஐயாவை சந்திக்க வேண்டும், அவரிடம் வாழ்த்து பெற வேண்டும் என்று சொன்னார்கள். ஐயா சங்கரையா காலம் சென்ற மூத்த கம்யூனிஸ்ட் முதுபெரும் தலைவர், அவரை சந்திக்க வேண்டும் சொன்னார்கள். இப்படி அவர்கள் சொல்லும் பொழுது ஐயா அவர்களை அழைத்து சென்று அவர்களிடம் ஐயா அவருடைய வாழ்த்துக்களை பெறுவதற்கான நேரங்களை நாங்கள் பயன்படுத்தியிருக்கிறோம். அப்படி செல்லும் பொழுது ஒரு கொள்கையை என்ன சொல்கிறார் என்றால், ஒருத்த ஒரு நபர் ஒத்த ரூபா நீங்கள் தானம் செய்தால் அது வந்து மற்ற பிள்ளைகளுடைய நல்ல தேவைக்கு போய் சேரும் என்று சொல்வார்கள். அப்படி இருக்கும் பொழுது ஐயா சங்கரையா வீட்டுக்கு போயிருக்கும் பொழுது அந்த கோரிக்கை வைத்த பொழுது ஒரு கவரிலே ஒரு நன்கொடை கொடுத்தார்கள். அந்த பணம் ஒரு ஐயாயிரம் ரூபாய் இருந்தது. கம்யூனிஸ்டுவாதிகள் தான் சிக்கனத்துக்கு பேர் போனவர்கள். உண்டியலே குலுக்கி குலுக்கி தான் கூட்டத்தை நடத்துவார்கள். அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராகவோ பாராளுமன்ற உறுப்பினராகவோ இருந்தாலும் கூட அவர்கள் வாங்கக்கூடிய அந்த சம்பளத்தை கூட தான் தேவைக்கு பயன்படுத்தாமல் அதை கட்சி வளர்ச்சிக்கு கொடுத்துக் கொண்டு கட்சி கொடுக்கக்கூடிய அந்த சிறிய தொகையை வைத்துக் கொண்டுதான் அந்த குடும்பத்தை நடத்துவார்கள். அப்படி இருக்கும் பட்சத்தில் நம்ம கூட வரக்கூடிய பிள்ளைகளுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு உணவுகளை வாங்கி கொடுக்க வேண்டும் என்று பாலாஜிக்கும் சரவண பவனுக்கும் என்று பல சில உயர்நக ஓட்டங்களை அழைத்து சென்று அவர்களுக்கு உணவு பகிர்வார்கள். அப்படி பகிரும் சமயத்தில் பகிரும் சமயத்தில் ஒரு வேளை பிள்ளைகள் நல்ல மகிழ்வான முறையில் இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு சூழலை அவர்கள் இது பண்ணுவார்கள். ஒரு கம்யூனிஸ்ட் செலவு செய்யக்கூடிய ஒரு மாத செலவு ஒரு நேர விருந்தோம்பல் கூட செய்து மக்களை மகிழ்ச்சி செய்யக்கூடியவர்கள் நம் மதிப்பிற்குரிய ஐயா என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இல்லாத மக்களுக்கு எல்லாம் கிடைக்க வேண்டும், மகிழ்ச்சியுடன் வாழ வேண்டும், ஏழை மக்களும் ஏழை குடும்பங்களும் மகிழ்ச்சியுடன் இருக்க வேண்டும் என்ற உணர்வு அடிப்படையில் இருக்கக்கூடிய அந்த சூழலில் நாம் இந்த பிறருடைய எப்படி சொல்ல வருது பிறருடைய மனிதாபிமானத்தின் மூலம் கிடைக்கப்படக்கூடிய அந்த நல ஒரு பொருள் உதவி மூலம் படித்து கல்வியை பெற்று முன்னேற வேண்டும். அதன் மூலம் இந்த சமூகத்திற்கு நாம் பயனுள்ளவர்களாக இருக்க வேண்டும். பாலம் பவுண்டேஷனை அடுத்து நாம் தாங்கி அதை நாம் முன்னெடுத்து நடத்த வேண்டும். அவருடைய கொள்கைகளையும் அவருடைய சிறப்புகளையும் எடுத்து வரும் தலைமுறைக்கு எடுத்து செல்ல வேண்டும் என்ற உணர்வுடன் தான் நாம் அனைவரும் பயணிக்க வேண்டும் என்பதை வரும் தலைமுறைகளும் அவரிடம் நல உதவிகளை பெற்று வாழ்ந்த அந்த மாணவ செல்வங்களும் உள்வாங்கி அதை நீங்கள் நடத்தினீர்களால் ஐயா எண்பத்தி ஐந்தாவது ஆண்டு பிறந்த நாள் மட்டுமல்ல, ஆண்டாண்டு பல ஆண்டுகளும் அவர் பேசப்படுவார், அவருடைய சிறப்புகள் பேசப்படும், அவருடைய கொள்கைகள் பேசப்படும். ஆகவே வரும் சந்ததிகள் ஒரு பொறுப்புணர்வுடனும் ஒழுக்கத்துடனும் இந்த சமூகத்துக்கு ஒரு பயனுள்ளவர்களாக இருக்கும் வகையில் நடக்க வேண்டும் என ஐயா அன்பு பாலம் அவர்களின் பிறந்த நாளில் நான் மிகவும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு வாய்ப்பு தந்தமைக்கு மகிழ்ச்சியுடன் நிறைவு பெறுகிறேன். நன்றி, நன்றி.
நீங்க ஆஃப் பண்ணு, ஆஃப் பண்ணு, ஆஃப் பண்ணு.
அடுத்ததாக.